ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
ஏரி காப்போம், ஏரி காப்போம், நன்மங்கலம் ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம், சேகரிப்போம், சேகரிப்போம், மழை நீரை சேகரிப்போம், போடாதே, போடாதே, குப்பையை ஏரியில் போடாதே,
சேகரிப்போம், சேகரிப்போம், மழை நீரை சேகரிப்போம். போடாதே, போடாதே, குப்பையை ஏரியில் போடாதே.
செய்திடுவோம், செய்திடுவோம், நாங்களே செய்திடுவோம், ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
செய்திடுவோம், செய்திடுவோம், நாங்களே செய்திடுவோம். ஏரி காப்போம், ஏரி காப்போம்,
நன்மங்கலம் ஏரி காப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம்.
நம்மாழ்வாரின் வழியில் முகநூல் பக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் தாய் அன்பன். தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் நன்மங்கலத்தில் இந்த ஏரி இருக்குது. இந்த ஏரியை மீட்டெடுத்து சிட்லப்பாக்கம்ல இருக்கக்கூடிய ஏரி மாதிரியே மீட்டெடுக்கிறதுக்கு சிட்லப்பாக்கம் ரேசிங் டீமும் நன்மங்கலம் ஏரி மீட்பு குழுவும் இங்கே குடியிருப்பு வாசிகள் அனைவரும் முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து வார வாரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தினமும் காலையில் ஒரு மணி நேரம் இங்கே இருக்க இந்த ஏரி பகுதிகளை முழுமையாக சுத்தப்படுத்தி முழுமையான மக்கள் பயன்பாட்டுக்கும் சுகாதார சீர்கேடுகள் இல்லாமல் குப்பைகள் இல்லாமல் சூழலியல் சார்ந்து பல்லுயிர் பெருக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வேலை செய்ய போகிறாங்க. இந்த ஏரி மீட்பு விஷயங்களில் பங்கு பெறணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நீங்களும் வந்து ஒன்றிணைஞ்சிக்கலாம். அதுக்கான தொலைபேசி எண் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தயவு செஞ்சு இந்த நல்ல விஷயத்தில் நாமும் பங்கேற்போம்.
நம்ம இப்போ இருக்கிறது வந்து நன்மங்கலம் ஏரி. இந்த ஏரி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு ஏரி இப்போ இருக்கிற அவைலபிலிட்டியில். இந்த ஏரியை வந்து மீட்டெடுக்கணும், அதாவது நகர்ப்புற ஏரி இது வந்து நீர் நிலைக்கு ரொம்ப ஒரு ஆதாரமான ஒரு ஏரி நமக்கு. ஸோ அதுக்காக இந்த ஏரியை வந்து அருகில் இருக்கிற ஒரு சிட்லப்பாக்கம் ஏரி எப்படி வந்து புனரமைக்கப்பட்டு இன்றைக்கி ரொம்ப அழகான ஒரு பிளேஸாக இருக்கோ, நீர்வள ஆதாரத்துக்கு ஒரு இன்றியமையாத ஒரு பிளேஸாக இருக்கோ, அதே மாதிரி நன்மங்கலம் ஏரியும் வந்து புனரமைக்கப்படணும் அப்படிங்கிற முயற்சியில் இந்த நன்மங்கலம் பகுதியை சார்ந்த மக்கள் வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. இதில் முதல் முயற்சியாக கடந்த ஐந்து வாரங்களாக தொடர்ந்து இன்றைக்கி வந்து ஐந்தாவது வாரம், கடந்த ஐந்து வார வாரங்களாக ஏரியோட கரையில் பொதுமக்களும் இந்த இருக்கிற பக்கத்தில் சுற்றி இருக்கிற வணிகர்களும் போடுற குப்பைகளை வந்து அகற்றி அதை தாம்பரம் கார்பரேஷனோட உதவியோட கொஞ்சம் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி அதை வந்து ஒரு ட்ரீ பிளான்டிங்ஸு அந்த இடத்த கொஞ்சம் பியூட்டிஃபிகேஷன் பண்ணணுனாக்கா அட்லீஸ்ட் வந்து போயிட்டு கிராஸ் பண்ணவே முடியல, பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது, அது மாதிரி கிராஸ் பண்ணவே முடியல, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறோம். இது ஐந்தாவது வாரமாக தொடர்ந்து பண்ணுறோம். ஸோ அதுக்கு தாம்பரம் கார்பரேஷனும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க. இது அதோடு மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்த கட்டமாக இந்த ஏரியை புனரமைக்கிறதுக்கு ஏரியில் கழிவுநீர் கலக்காமல் தடுக்க வேண்டிய பணிகளும், அதுக்கப்புறம் ஏரியை டீசல்ட்டு பண்ணி அதை டீப்பன் பண்ணி வெறும் மழைநீர் மட்டும் சேகரித்து எப்படி ஒரு சிட்லப்பாக்கம் ஏரி இன்றைக்கி ஒரு நன்னீர் ஏரியா இருக்கோ அதே மாதிரி ஒரு நன்னீர் ஏரியா மாற்றும் போது நமக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நீர்வள ஆதாரமாக இருக்கும். ஏன்னா இப்போவே இந்த ஏரியை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கிற வீடுகளில் தண்ணியில் வந்து பேட் ஸ்மெல்லும் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் இருக்கிற தண்ணியில் கலர்ஸும் வந்து மாறி இருக்குது. கலரே வந்து ஒரு வாட்டரோட கலரும் கொஞ்சம் டார்க் கலராக இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் இல்லாமல் ஒரு நன்னீர் ஏரியா மாறும்போது அதை சுற்றி உள்ள பகுதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நீர்வள ஆதாரமாக இது இருக்குங்கிறது மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த ஒரு மிகப்பெரிய வேலையை வேலையை செய்கிறதுக்கு வெறும் இந்த ஏரியா பகுதியில் பகுதியில் இருக்கிற இந்த பகுதி மக்கள் மட்டும் இருந்தால் பத்தாது.
நம்மளை மாதிரி தன்னார்வலர்கள் நிறைய பேர் இதில் வந்து பங்கெடுத்துக்கணும். இந்த முயற்சியில் முழு முழு பெரிய ம மக்கள் சக்தியை வந்து இதை வந்து சேர்க்கும்போது தான் அரசாங்கத்தின் கவனத்தை மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து ஈர்க்க முடியும். ஸோ மக்கள் சக்தி வந்து நமக்கு சேரணும்னா இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் தன்னார்வலர்கள் யாராக இருந்தாலும் சனி ஞாயிறு காலை ஏழு மணிக்கு இங்கே வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து இங்கே வந்து ஏரி சுற்றி இருக்கிற பகுதிகளில் க்ளீனிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டியில் வந்து கலந்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம அரசாங்கத்தோடைய கவனத்தை இன்னும் ஈர்க்க முடியும். அந்த கவனத்தை ஈர்க்கிறது மூலயமா அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கை நமக்கு இன்னும் ஸ்டெப் எடுத்து உதவிகரமாக வந்து செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
என் பேர் மிஸ்ஸஸ் ஜெயப்பிரியா ராமநாதன். நாங்கள் இங்கே பக்கத்தில் தான் இருக்கோம், ஹெரிட்டேஜ் ஜெயேந்திர நகரில். இது ரொம்ப வந்து இந்த மாதிரி ஒரு ஏரியை வந்து இயற்கையாகவே கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. பக்கத்துலேயே வந்து ஒரு அடர்ந்த காடு. இப்படி ஒரு இயற்கையாக இருக்கிறத வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை காப்பாற்றணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற அசுர வளர்ச்சியில் வந்து இந்த ஏரியை வந்து ரொம்ப ஒரு மாசுபட்டு இருக்குது. இதை வந்து ஒரு குப்பை தொட்டியாகவே நினச்சி குப்பை தொட்டியாக போடுறாங்க. அதுக்கு என்ன ஒரு காரணன்றது நம்ம போயிட்டு பொதுமக்கள்கிட்டையும் கொஞ்சம் விசாரித்ததில் அவங்க போடுறாங்க நாங்கள் போடுறோன்ற ஒரு ஒரு மாதிரி பதில் இருக்குது. அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத பதிலாக இருக்குது. அது ஏன் வந்து அவங்க குப்பையை வந்து கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்க, அது தண்ணீருடைய இம்பார்ட்டண்ட் ஏன் தெரியலன்ற ஒரு விஷயம் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய எங்களுக்கு வந்து வெளியிலேருந்து இந்த மாதிரி சிட்லப்பாக்கம், எக்ஸ்னோரா, அப்புறமா சென்னை ஜலரக்ஷனா டீம், நிறைய வாலண்டரிஸ், லயன்ஸ் கிளப்ஸ் எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து இப்போ இந்த க்ளீனிங் ஒரு ஃபைவ் வீக்ஸாக கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்குது. இப்போ வாலண்டியர்ஸ் யார் இருந்தாலும் நாங்கள் வந்து அவங்கள வந்து நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா இது வந்து இயற்கையாக கொடுத்ததை வந்து நம்ம வந்து அழிச்சிடக்கூடாதுன்றதில் அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து மெயினாக என்ன பண்ணோன்னா, நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஒரு வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், ஒரு சொத்து வாங்குகிறோம், அப்படி தான் ஒரு எய்ம் இருக்க தவிர சொத்து வாங்கி என்ன பண்ணுவோம், டிசீஸை கொடுத்துட்டு போனால் அவங்க வந்து எல்லாமே காற்று மாசுபடுது, தண்ணி மாசுபடுது, எப்படி அவங்க வந்து இந்த ஒரு பேசிக் நீடே இல்லாமல் எப்படி வாழ்வாங்கன்ற ஒரு ஒரு இந்த சின்ன விஷயம் கூட தெரியாமல் இப்போ ஒரு அறியாமல் இருக்காங்க. அதனால் எல்லாருமே இதனுடைய உ இதுவை உணர்ந்து இதை வந்து நாங்கள் மீட்டெடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதை அடுத்த தலைமுறைக்கு பக்குவமாக கொண்டு போய் கொடுக்கணும்னு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதை ட்ரை பண்ணுறோம். அதுக்கு அரசாங்கம் தரப்பு யார் யார் எப்படி எப்படி உதவ முடியுமோ எல்லாருமே உதவி அதை வந்து காப்பாற்றணும்னு நாங்கள் வந்து தாழ்மையாக இந்த இதில் கோரிக்கை வைக்கிறோம்.
I am Vanitha Gurumurthy. நான் இங்கே ஜெயேந்திர நகரில் தான் வசிக்கிறேன். இது வந்து அஞ்சு வாரமாக இப்போ நாங்கள் கண்டினியூவாக பண்ணுறது இல்லாமல் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். என் பையன் வந்து சிக்ஸ்த்து படிக்கும் போது ஸ்டார்ட் பண்ணது. இப்போ அவன் காலேஜே போயிட்டான். கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ஆகியும் அதே நிலமை தான் தொடர்ந்துட்டுருக்கு. அப்போயே நாங்கள் வந்து வால் பெயிண்டிங்லாம் பண்ணி அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் நடத்தினோம். அப்புறம் நிறைய போஸ்ட் கார்டெலாம் எழுதி போட்டோம். எதுவுமே வந்துட்டு பண்ணுமே ஒழிஞ்சு, ஆனால் குப்பை வந்து டெ கொட்டிக்கிட்டே தான் இருந்தாங்களே ஒழிஞ்சு அதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணுறதுக்கு எந்த வழியும் இல்லாமல் இருந்தது. இப்போ கோவிட்னால கொஞ்சம் கேப்பாக இருந்தது. இப்போ திரும்பவும் நாங்கள் அதை முன்னெடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அரசாங்கம் தான் இது எங்களுக்கு உதவி செய்யணும்.
ஸோ நான் இங்கே பக்கத்தில் ஜெயேந்திர நகர் ரெசிடென்ட். நான் இங்கே கண்டிப்பாக எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நிறைய பேர் தேவை. நாங்கள் ஒரு ஒரு கை தட்டினா ஓசை கண்டிப்பாக வராது, பல கை தட்டினா தான் ஓசை வரும். அந்த மாதிரி இங்கே இருக்கவங்க எல்லோரும் கூ ஒன்று சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் இந்த ஏரியை நம்மளால் மீட்டெடுக்க முடியுன்ற கான்ஃபிடென்ட் இருக்குது ஆக்சுவலாக எங்களுக்கு. அதனால் ஃபெடரேஷனும் ஃபார்ம் பண்ணலான்னு இருக்கோம். ஆனால் எல்லோரும் வந்து சேரணும். வந்து எல்லா இங்கே பக்கத்தில் இருக்க அசோசியேஷன்ஸ் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட் கிட்ட போராடி நம்ம இந்த லேக்கை மீட்டெடுக்க முடியுங்கிறதுல நான் கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன். ப்ளீஸ் எல்லாம் ஒன்று சேருங்க.